காமாக்ஷி தாயே காமாக்ஷி தாயே, மனதினில் நினைத்திட நீ வருவாயே. காமாக்ஷி தாயே காமாக்ஷி தாயே, மனதில் நினைத்திட நீ வருவாயே. பத்மாசன யோகத்தில் அமர்ந்தேனே வேதவியாசர் பிரதிஷ்டை செய்ய ஆதிசங்கரர் அமைத்த ஸ்ரீ சக்கர பீடத்தில் காமாட்சி தாயே காமாட்சி தாயே, மனதினில் நினைத்திட நீ வருவாயே. நான்கு கரங்களில் கரும்பு வெள்ளையும் மலர்கணையும், நான்கு கரங்களில் கரும்பு வெள்ளையும் மலர்கணையும், அங்குசத்தையும் பாசத்தையும் ஏந்தியே நீ, அங்குசத்தையும் பாசத்தையும் ஏந்தியே நீ அமர்ந்து காஞ்சியில் காட்சி தரும் நாபி பீட காமகோடி நாயகியே. காமாட்சி தாயே காமாட்சி தாயே, மனதினில் நினைத்திட நீ வருவாயே. ஆதிசங்கரர் அமைத்த ஸ்ரீ சக்கர பீடத்தில், ஆதிசங்கரன் அமைத்த ஸ்ரீ சக்கர பீடத்தில் நான்கு கரங்களில் கரும்பு வில்லையும் அங்குசத்தையும் ஏந்தியே நீ காமாட்சி தாயே காமாட்சி தாயே, மனதினில் நினைத்திட நீ வருவாயே. பாசத்தையும் அங்குசத்தையும் ஏந்தியே நீ அமர்ந்து காஞ்சியில் காட்சி தரும் நாபி பீட காமகோடி நாயகியே.
காஞ்சியில் காட்சி தரும் நாபிபீட காமகோடி காட்சி காட்சி தரும் நாபிபீட காமகோட்டி நாயகியே காஞ்சியில் காட்சி தரும் நாபிபீட காமகோட்டி நாயகியே காமாக்ஷி தாயே காமாக்ஷி தாயே காமாக்ஷி தாயே மனதினில் நினைத்திட நீ வருவாயே. ஆனந்த பைரவி ராகம் ஆதிதாளம்.